செய்தி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கிறேன். அதன் அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறேன். அந்த விசேட செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் இது நேரலையாக உங்களோடு இணைந்து கொள்கிறேன். இந்த நேரலையிலே நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். எனவே நேரலையில் இருப்பதனால் அதனை ஒரு முறை பரீட்சித்துக் கொள்வோம். அதனை தொடர்ந்து நாங்கள் மேற்கொண்டு பேசலாம். எனவே நேரலையில் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா என்பதை பற்றி எனக்கு ஒரு முறை கமெண்டிலே அறிய தாருங்கள். அதனை தொடர்ந்து நாங்கள் மேற்கொண்டு செய்திகளுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இது இருக்கிறது. மட்டுமல்லாமல் ஹவுதிக்கள் மற்றும் இஸ்ரேலுடன் தொடர்புடைய மிக முக்கிய செய்திகளுள் ஒன்றாக மிக அண்மைய செய்தியாக இது இருக்கிறது. அது பற்றியும் இன்னும் ஒரு சில அதனோடு இணைந்த செய்திகளையும் இந்த நேரலை வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையிலே இப்போது நேரலையில இணைந்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், நான் பேசுவது உங்களுக்கு எப்படி தெளிவாக கேட்கிறதா என்பதை பற்றி எனக்கு ஒரு முறை குறிப்பிடுங்கள். அதனை தொடர்ந்து நாங்கள் இதனை நேரலையாக விடயங்களை உங்களுக்கு முன்வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே நான் பேசுவது தெளிவாக இருக்கிறதா என்பதை பற்றி எனக்கு கொஞ்சம் வழமை போல குறிப்பிடுங்கள். என்றால் இது ஒரு நேரலை, ஒளிப்பதிவு செய்யப்பட்டது அல்ல, இது ஒரு நேரலை என்பதனை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எனவே நான் பேசுவது தெளிவாக இருக்கிறதா என்பதை பற்றி எனக்கு ஒரு முறை குறிப்பிடுங்கள் நேயர்களே. அதனை தொடர்ந்து நாங்கள் மேற்கொண்டு பேசலாம். நன்றி இர்ஷாட். அதன் அடிப்படையில் நாங்கள் அந்த விசேட அறிக்கைக்கு செல்வோம். இஸ்ரேல் மீது, இஸ்ரேலினுடைய எய்லட் என்று சொல்லக்கூடிய துறைமுக நகர் மீது நேரடி தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள் ஹவுதிக்கள். அந்த தாக்குதல் தொடர்பான விவரத்தை தனக்கு உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய துறைமுக நகரங்களுள் மிக முக்கிய நகரமாக கருதப்படுகின்ற, அவ்வப்போது பல்வேறு தடவைகள் நகரத்தின் மீதும் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எய்லட் நகரத்தின் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஹவுதிகள் ஏமனிலிருந்து இயங்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நிலப்பகுதியிலிருந்து ஏவுகணை மற்றும் ஆளில்லா டிரான்கள் விமானங்கள் மூலமான தாக்குதல்கள் ஆகியவற்றை நடாத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்சாருல்லா ஊடக மத்திய நிலையத்திலிருந்து ஹவுதிகளினுடைய இராணுவ ஊடக பேச்சாளரும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதன் அடிப்படையிலே சில ஆளில்லா விமானங்கள் மற்றும் அதாவது டிரான்கள் மற்றும் ஏவுகணைகள் என்று வருகின்ற போது பாலிஸ்டிக் மற்றும் விங் ஏவுகணைகள் ஆகியவற்றினை பயன்படுத்தி இந்த தாக்குதலை தாங்கள் மேற்கொண்டுள்ளதாக ஹவுதிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையிலே செங்கடல் பிராந்தியத்திலே ஏடன் வளைகுடாவுக்கு மிக அருகிலே பயணித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பல் என்று கருதுகிறார்கள். MSC Darwin 5 என்கின்ற இருக்கிறார்கள் என்ற போதிலும் கூட கப்பலுக்கு பகுதி அளவில் மாத்திரம்தான் சேதம் ஏற்பட்டிருப்பதாக கப்பல் தரப்பிலிருந்து மற்றும் கப்பலினுடைய நிறுவன தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்திலிருந்து இயங்கக்கூடிய MSC என்று சொல்லக்கூடிய உலகினுடைய மிக பெரிய அல்லது பாரிய கொள்கலன் ஏற்றுமதி இறக்குமதி நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் என்று அறியப்படுகிறது. MSC Darwin 5 என்கின்ற இந்த கப்பல் ஏடன் வளைகுடாவிலிருந்து குறிப்பாக 15 கடல் மைல் தொலைவிலே ஏடன் வளைகுடாவிலிருந்து 15 கடல் மைல் தொலைவில் தென்மேற்கு ஏமனுக்கு அருகிலே பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் ஹவுதிகளினுடைய இந்த தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஏடனுக்கும் டிஜிபவுட் துறைமுகத்திற்கும் இடையிலே இந்த கப்பல் பயணித்துக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்போது இந்த கப்பல் மீதான தாக்குதல் மற்றும் இஸ்ரேலினுடைய எய்லட் நகர் துறைமுக நகர் மீதான தாக்குதல் என்ற இரண்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. லைபீரிய கொடியை தாங்கியவாறு தான் இந்த கப்பல் பயணித்துக் கொண்டிருந்ததாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கப்பலினுடைய கேப்டன் அல்லது அதனுடைய தலைமை தெரிவித்திருக்கிறது, UKMTO சர்வதேச கடல் பாதுகாப்பு முகவர் நிறுவனத்திற்கு அறிவித்திருக்கிறார்கள். தங்களினுடைய கடல் பகுதி, தாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லையிலே தாங்கள் ஒரு பாரிய சப்தத்தை கேட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து குறித்த பகுதியிலிருந்து புகை மூட்டம் கிளம்பியதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறித்த தாக்குதலை தான் ஹவுதிகளும் உரிமை கோரியிருக்கிறார்கள். தாங்கள் தான் தாக்குதலை நடாத்தினோம், அதிலே வெற்றியும் அடைந்திருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே பாலிஸ்டிக் மற்றும் விங்ட் ஆகிய ஏவுகணைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல் வெற்றி அளித்திருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்தாலும் கூட எய்லட் நகரத்தின் மீதான தாக்குதலினுடைய சேத விவரங்கள் குறித்து இதுவரை இஸ்ரேல் தரப்பிலிருந்தோ அல்லது வேறு எந்த தரப்பிலிருந்தோ தெரிவிக்கப்படவில்லை. என்றாலும் ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், உம் அல் ரஷ்ரஷ் பகுதியை நோக்கித்தான் தாங்கள் தாக்குதலை நடாத்தியதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட 25ஆம் தேதி, அதாவது ஏற்கனவே நான் அந்த குறிப்பிட்ட அந்த கப்பல் மீதான தாக்குதலுக்கு வருகின்ற போது 25ஆம் தேதி, அதாவது நேற்று, அதாவது இன்று அதிகாலை குறித்த கப்பலினுடைய கேப்டன் தங்களுக்கு புகை மூட்டம் தொடர்பிலும் சப்தங்கள் தொடர்பிலும் அறியப்படுத்தியதனை UKMTO நிறுவனம் இப்போது உறுதி செய்திருக்கிறது. அதனையும் அவர்கள் உறுதி செய்து குறித்த கப்பல் தான் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே HMS diamond என்று சொல்லக்கூடிய பிரித்தானிய கடற்படைக்கு சொந்தமான ஒரு கப்பல் ஹவுதிக்கள் ஏமனிலிருந்து ஏவிய ஏவுகணைகள், குறிப்பாக 2 ஏவுகணைகளை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும், தங்களுடைய HMS diamond கப்பலிலே இருக்கக்கூடிய சி வைப் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்ப முறைமை மூலமாக தாங்கள் அவற்றை சுட்டு வீழ்த்தியதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை ஒன்றிணைந்த கூட்டு கப்பல் நடவடிக்கை, இராணுவ நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய, கடற்படை நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தோடு இணைந்து கிரேக்க நாட்டினுடைய கப்பல் படையும் தெரிவித்திருக்கிறது. தாங்களும் 2 ட்ரோன்களை ஹவுதிகளினுடைய சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதனுடைய உயர் அதிகாரி ஒருவர் அதனை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே குறித்த கப்பல் மீதான தாக்குதலும் இஸ்ரேல் நகரத்தினுடைய, அதாவது துறைமுக நகரமான எய்லட் நகரத்தின் மீதான தாக்குதலும் அவ்வாறு இருக்கின்ற போது செஞ்சுரி அடித்து விட்டார்கள் ஹவுதிகள் என்ற ஒரு கருத்தை தான் அடுத்து உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது 50 கிரிக்கெட்டை பொறுத்தளவிலே 50 ஓட்டங்களை எடுத்து விட்டால் அது அரை சதமாக கருதப்படும். 100 ஓட்டங்களை எடுத்து விட்டால் அது ஒரு சதமாக கருதப்படும். ஹாஃப் செஞ்சுரி அண்ட் செஞ்சுரி என்று கருதுவார்கள். அதன் அடிப்படையிலே இப்போது 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தின் இருந்து இன்று வரையான காலப்பகுதிக்குள் மொத்தமாக 100 கப்பல்களை தாங்கள் தாக்கியுள்ளதாக ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இவ்வளவு காலத்திற்குள் 100 கப்பல்களை தாங்கள் அழித்திருப்பதாக, அதாவது தாக்குதலுக்கு உட்படுத்தி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இவற்றிலே ஒன்று மூழ்கடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, அதே போல இன்னும் ஒன்று கைப்பற்றப்பட்டு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் இன்னும் ஒரு கப்பலும் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் சேர்த்து மொத்தமாக 100 கப்பல்கள் நேற்றைய தாக்குதலோடு சேர்த்து பூர்த்தியாகிவிட்டதாக ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். குறித்த தகவல்களை தான் நான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். அதன் அடிப்படையில் மீண்டும் அந்த தகவல்களை ஒரு முறை சரிபார்க்கலாம். அதன் அடிப்படையில் 100 கப்பல்கள் இதுவரை 2023ஆம் ஆண்டிலிருந்து நவம்பர் மாத கால பகுதியிலிருந்து இதுவரை மொத்தமாக 100 கப்பல்கள் தாக்கி அழிக்கப்பட்டு விட்டதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ஒன்று சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் ஒன்று சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டிருக்கிறது, அதுவும் சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பல், இன்னும் ஒன்று முற்றாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் சேர்த்து நேற்றைய MSC டாவின் 5 என்று சொல்லக்கூடிய கப்பலினுடைய இன்றைய தாக்குதலையும் சேர்த்து மொத்தமாக 100 கப்பல்களை தாங்கள் தாக்கிவிட்டோம் என்று ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல்கள் ஹவுதிகளினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடல் பகுதியை தாண்டி நேரடி தரை பகுதியை நோக்கிய தாக்குதல்களாகத்தான் இப்போது அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் இந்த எய்லட் நகரம் மீதான தாக்குதல்கள் அமைந்திருந்தன, இடம்பெற்றிருந்தன. ஆனால் இன்று எய்லட் நகர் மீதான அவர்களுடைய தாக்குதல் என்பது மிகவும் இனங்காணப்பட்ட சில நிலைகள் மீதான தாக்குதல்களாகத்தான் அடையாளம் காணப்படுகிறது. குறிப்பாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், உம் அல் ரஷ்ரஷ் என்ற பகுதியை நோக்கித்தான் தாங்கள் எய்லட் நகரை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தியதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே HMS diamond என்ற பிரித்தானிய ராயல் கடல் படைக்கு சொந்தமான குறித்த கப்பல் தெரிவித்திருக்கிறது, தாங்கள் சி வைப் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஹவுதிகளின் 2 ட்ரோன்களை, ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல கிரேக்க கடற்படையினுடைய உயரதிகாரி ஒருவரும் தெரிவித்திருக்கிறார், தாங்களும் 2 ட்ரோன் இந்த தாக்குதலுக்கு ஹவுதிகள் பாலிஸ்டிக் மற்றும் விங்ட் ஆகிய ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த செய்தியை பார்க்கிறோம். ஆகவே குறித்த கப்பல் தொடர்பிலான தகவல்களை, அதாவது இன்று தாக்குதலுக்குட்படுத்தப்பட்ட கப்பல் தொடர்பான தகவல்களை பார்க்கின்ற போது MSC டாவின் 5 என்று சொல்லக்கூடிய கப்பல், குறித்த கப்பல் ஏடன் வளைகுடாவிலே மிக அண்மையிலே 15 கடல் மைல் தொலைவிலே தென்மேற்கு யமனினுடைய துறைமுக நகரமான ஏடனிற்கு மிக அருகிலே பயணித்துக் கொண்டிருந்ததையும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. என்ற போதிலும் குறித்த தாக்குதல் காரணமாக குறித்த சர்வதேச கடல் பாதுகாப்பு முகவர் நிறுவனமான UKMTO நிறுவனம் அறிவித்திருக்கிறது. என்ற போதிலும் கூட சுவிட்சர்லாந்திலிருந்து இயங்கக்கூடிய குறித்த நிறுவனம் இது தொடர்பில் இதுவரை எவ்விதமான தகவல்களையும் உறுதிப்படுத்தவில்லை. என்ற போதிலும் கூட தாக்குதல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதலை நடாத்தியவர்கள் ஹவுதிகள் என்று அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பலத்த சேதங்களை ஏற்படுத்தி விட்டோம் என்று அவர்கள் கருதினாலும் UKMTO நிறுவனம் தெரிவிக்கிறது பகுதி அளவிலான சேதங்கள் தான் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று. ஆகவே தொடர்ந்து வரும் தகவல்கள் தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது உண்மையில் என்ன நடந்திருக்கிறது என்பது தொடர்பில். ஆகவே மீண்டும் இணைந்து கொள்வோம். அதுவரை என்று உங்கள் நான் Fazlullah Mubarak. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நேயர்களே.